ஹாய் மக்களே, இன்னைக்கு காந்தி மண்டபம் வந்திருக்கோம்.
ஹாய்.
இவங்களை உங்க எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ஃபேமஸ் பிரியா அவங்க. சொல்லுங்க பிரியா.
எஸ், இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்டு சிவாவை தான் மீட் பண்ணியிருக்கோம். லொக்கேஷனை பார்த்தாலே தெரியும், காந்தி மண்டபம் கிண்டியில இருக்கு. உள்ள என்னென்ன இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமா? வாங்க பார்க்கலாம். இந்த காந்தி மண்டபம் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு.
ஐடி மெட்ராஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பில்டிங் இதுதான்.
ஓகே, உள்ள போலாமா?
யா,
ஸோ என்ட்ரன்ஸ் ரொம்ப அழகா கட்டி விட்டுருக்காங்க. வெயில்ல வரவங்களுக்காக உட்கார்றதுக்குன்னு ஒரு தனி இடம்லாம் ஸ்பேஸ்லாம் நிறைய இருக்கு. பிளஸ் பார்க்ல இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. நிறைய மரம் இருக்கு சுத்திலும், அப்படியே காட்டலாம். பெஞ்ச் எல்லாம் போட்டிருக்காங்க மக்களுக்கு.
ஸோ மெயினாக வந்து இங்கே என்ட்ரி ஃபீஸ் கிடையாது.
சில இடத்துக்குலாம் போனா என்ட்ரி ஃபீஸ்ன்னு ஒரு அமௌண்ட்னு போட்டிருப்பாங்களா, இங்க வந்து ஜீரோ தான். வருவீங்க, செக்யூரிட்டி கிட்ட உங்க நேமு ஃபோன் நம்பர் மட்டும் நீங்க கொடுத்துட்டு போகணும், அவ்வளவுதான். ரொம்ப நல்லா இருக்கு, பார்க்கலாம் வாங்க. ஸோ இங்க நம்மளுடைய காந்தி தாத்தாவுடைய படம் வச்சிருக்காங்க. காந்தி ஜெயந்தி அன்னைக்கு இது மேல ஏறி போயிட்டு மாலையெல்லாம் போட்டு காந்தி ஜெயந்தி செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. இதுதான் காந்தி மண்டபம். காந்தியை இங்கதான் புதைச்சிருக்காங்க இல்ல, அப்படிதானே? ஸோ அப்படியே உள்ள வந்தோம்னா இங்க மணி மண்டபம்லாம் இருக்கு. அங்க உட்கார்ந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க, பார்த்தாலே தெரியும்.
ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லை, சிறியவர்கள் முதல் முதியோர்கள் வரை எல்லாமே அங்கே இருக்காங்க.
முதியோர்களா? அங்கங்க முதியவங்க வந்தாங்க.
ஆமாம், ஸோ இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இல்லையா? ஸோ
வீட்டுல பொழுது போகல, டைம் பாஸ் ஆகல அப்படின்னு இருக்கும்போது வயசானவங்க எல்லாம் இங்க வந்துட்டாங்க.
டெஃபினட்டா என்னன்னா மெரினா பீச் அது தான் நிறைய சென்னையில மெரினா பீச் தான் போவாங்க. பட் காந்தி மண்டபம் ஸ்பெஷல் தான். நல்லா அவங்களுக்கு ஸ்பேஸ், இயற்கை ஸ்பேஸ் ப்ளஸ் மரம் எல்லாமே இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா ஒரு சில் பண்ணிட்டு போகலாம். சிட்டிக்கு சென்டர்ல இருக்கு.
ஏ அங்க பாரு, ஏதோ பறவையை புடிச்சு.
ஏ ஆமா பிரியா, அது வந்து பறவை இல்லை. ஆக்சுவலாக அது வந்து அந்த 1942ல வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையனே வெளியேறுன்னு சொல்லுவாங்கல்ல, அதோட கோல்டன் ஜூப்ளியை செலிப்ரேட் பண்றதுக்காக இதை கமாமரேட் பண்ணியிருக்காங்க.
ஆமா. ஓ, என்ன இயர் தெரியுமா?
வெள்ளையனே வெளியேறு அதான் 1942 அந்த டைம்ல.
ஓகே,
ஸோ காந்தி வந்து இதை இனிஷியேட் பண்ணாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, வெள்ளையனே வெளியேறு, டூ ஆர் டைன்னு சொன்னார்.
சரி, அப்படியே பார்த்துட்டே போலாம்.
அவர் வந்து டூ ஆர் டைன்னு சொன்னாரு. இப்போ நான் வந்து புதுசாக ஒன்று சொல்றேன், டூ ஆர் ட்ரை.
யா ஷூர். ஒண்ணும் பண்ணே இல்ல, ட்ரை பண்ணு, எப்படி இருந்தாலும் பண்ணிடணும் நீ.
முயற்சி பண்ணு பண்ணு.
அதுதான் விஷயம் எங்களை பொறுத்த வரைக்கும்.
யா
குவிட் இந்தியா மூமெண்ட்
பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
தெரியலையே, இவ்வளவு கேட்டு அசிங்கப்படுத்தக்கூடாது.
ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரியவனா இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு?
50 வருஷம்னா அது கோல்டன் ஜூப்ளின்னு சொல்லுவாங்க. Okay fine. யார பார்த்து கேட்கணும்? கேள்வி கேட்டா சரி, யார்கிட்ட கேட்கணும் தெரியாம கேட்டியடா. சரி, இதுதான் அந்த கோல்டன் ஜூப்ளி வந்திருக்கோம்.
ஸோ ஒரு ஈகிள் வந்துட்டு ஃப்ளை ஆகிற மாதிரி மேபி இது வச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்னா, லைக் நம்ம வந்து இந்த சுதந்திரத்துக்கு அடைஞ்ச பறவை மாதிரி இருக்கும்.
ஓ சூப்பர்.
தென் நம்ம பிரிட்டிஷ் அடைச்சி வச்சிருக்காங்க. மேபி அதை உடச்சிட்டு வெளியே.
கூண்டுல இருந்து பறந்து வெளியே வர மாதிரி. அது வந்து நம்ம டாக்டர் ஜெயலலிதா அவர்கள் 2024 16ஆம் நாள் அன்னைக்கு ஓபன் பண்ணியிருக்காங்க, திறந்து வைக்கப்பட்டது. எஸ், ரொம்ப நல்லா இருக்கு. சரி, அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க.
ஸோ கமல் பிரியா வந்துட்டு லேடி சிவகார்த்திகேயன் பேசிகிட்டே இருப்பாங்க.
ம்
பட் ஆனால் ஜாலியாகவும் இருக்கும் அவங்களோட ட்ராவல் பண்ணுறது.
ஆமாம். ஸோ இப்போ நம்ம என்னன்னா அந்த குவிட் இந்தியா மவுண்டனா அதை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் இங்கே அப்படியே பக்கத்தில் நிறையா மரம் செடியெல்லாம் இருக்கு, என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம்.
ஐயா
ஆலமர விழுதுகள்லாம் கிராமத்துல தான் பார்த்துருப்போம். சாரி,
டெஃபினட்டாக நானே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்கு.
வெயில்ல வந்தாலும் இங்க ரிலாக்ஸ் பண்ணலாம். நிறைய பார்க் மாதிரி பெஞ்ச் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
டெஃபினட்டாக உங்களுக்கு கொஞ்சம் எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் இருக்கும்.
ம் ம்
டெஃபினட்டாக இங்கே வந்து சில் பண்ணலாம், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும் இந்த இடம். ஸோ காந்தி மண்டபத்துக்கு லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா Gandhi museum and Gandhi library இருக்குது. உள்ள என்னென்ன இருக்குது, அவரோட கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஸோ காந்தி மியூசியம் அப்படின்னாலே நம்ம என்ன நினைப்போம், அவர் யூஸ் பண்ண திங்ஸ், துண்டு, அந்த தடி அதெல்லாம் இருக்கும், பழைய காலத்து பொருள் அதெல்லாம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்றது. ஸோ வந்துட்டோம், என்ட்ரன்ஸ்ல தான் இருக்கும். பின்னாடி காந்தி மண்டபம் ப்ளஸ் காந்தி மியூசியம். ஓகே, இப்போது காந்தி மியூசியத்து உள்ளே இருக்கோம். ஸோ இங்கே என்ன இருக்குன்னா அவருடைய வாழ்க்கை பயணம் என்னென்னலாம் பார்த்தாரு, யார் யாரை சந்திச்சாரு, அவருடைய பர்த்லேருந்து அவர் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன் எல்லாமே இருக்குது. ஸோ என்னென்னன்றதை பார்க்கலாம் வாங்க.
ஸோ இது வந்து ரவீந்திரநாத் தாகூர். இவர் வந்து வெஸ்ட் பெங்கால்காரர். நம்மளோட நேஷ்னல் ஆந்தமாக இவர் தான் வந்து இயற்றினார். ஸோ இன்ன வரைக்கும் நம்ம பாடுற நேஷ்னல் ஆந்தம் வந்து இவரோட தான்.
ஓகே,
இவர் வந்து பாகிஸ்தானோட father of India Muhammad Ali Jinnah. இவர் வந்து இந்தியன் சொல்லுவாங்கல்ல.
ஸோ இது என்னன்னா நம்மளுடைய ஃபாதர் ஆஃப் இந்தியா, இந்தியாவுக்கு நம்ம காந்திஜி இருக்காரு, அவர் ஃபாதர் ஆஃப் பாகிஸ்தான்.
அதே மாதிரி உங்களுக்கு பாகிஸ்தானில் வந்து முகமது அலி ஜின்னா, அவங்களோட ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு பார்ட்டிஷனுக்கு முக்கியமான காரணம் வந்து ஜின்னான்னு சொல்லுவாங்க.
ம் தான் இது ஜின்னாவும் எல்லாமே. நெக்ஸ்ட் என்ன இருக்கு?
ஸோ வேர்ல்டு ஃபேமஸ் சார்லி சாப்ளினே வந்து ஒன்ஸ் அப்பான் அ டைம் வந்து காந்தியோட ஃபேனுன்னு சொல்லி வந்து பேசியிருக்காரு. ஸோ அதோட ஞாபகார்த்தமாக எடுத்த ஃபோட்டோ.
ஓகே, சார்லி சாப்ளினோட
யா, அந்த க்ரூவோட எடுத்திருக்காங்க.
ஓகே.
இது உங்களுக்கு தெரியும், last governor general of India and first governor of general ரெண்டுமே வந்து ராஜாஜி அவர்கள் தான், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவரோட காந்தி வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. லைக் இந்த ஈவெண்ட் வந்து எனக்கு தெரிஞ்ச 1948 எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சுதந்திரம் ஆனதுக்கப்புறம் எடுத்திருப்பாங்க.
ம்
ஸோ அந்த ஃபோட்டோ. தென் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் first president of India Rajendra Prasad.
ம்
So அந்த ஈவெண்ட் முடிஞ்சோன்னா தென் அந்த கவர்னர் ஜெனரல் பதவியை வந்து எடுத்துட்டு they make it as a பிரசிடென்ட்னு வச்சாங்க. ஸோ அந்த ஃபோட்டோ இது. இது வந்து பீகாரில் நடக்கும் பொழுது, எர்த்குவேக் நடக்கும் பொழுது காந்தி அவர்கள் வந்து அந்த அஃபெக்டான மக்களுக்கு போயிட்டு அவர் கன்சோல் பண்ணியிருக்காரு. ஸோ நமக்கு எல்லாருக்கும் பிடித்த தலைவரில் வந்து சுபாஷ் சந்திர போஸ் இருக்காரு.
காந்திஜியை வந்து மகாத்மா காந்தி அப்படின்ற பட்டம் கொடுத்தது நம்மளுடைய சுபாஷ் சந்திர போஸ் தான். கரெக்டா?
எஸ், டெஃபினெட்லி அவங்களுக்கு ஐடியாலஜி வழியாக இவங்க வந்து வைலன்ஸ் நான் வைலன்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு.
தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக நம்ம காந்திஜி போராடினார்ல, அப்போ எடுத்த புகைப்படம். அப்புறம் நேரு மற்றும் சர்தார் வல்லபாய் பட்டேல் கூட இருக்காங்க.
வல்லபாய் பட்டேல். ஸோ அது பட்டேல்னாலே உங்களுக்கு அந்த ஸ்டாச்சு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். குஜராத்தில் இருக்க அந்த பட்டேலோட ஸ்டாச்சு.
அவரோட ஃப்ரெண்டுக்கு அவர் லெட்டர் எழுதியிருக்காரு காந்திஜி. அந்த லெட்டரை இங்கே வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பராக.
அந்த காலத்தில் இங்கிலீஷ்லாம் சூப்பராக எழுதியிருக்காங்க.
ஆமாம்
ஸோ உங்களுக்கு அடுத்தது ஒன்று இருக்குது, அவர் 6 லாங்குவேஜில் எழுதியிருக்காரு, அதையும் பார்க்கலாம்.
ஆமாம், நமக்குலாம் ஒரு லாங்குவேஜ் ரெண்டு லாங்குவேஜ் மேக்ஸிமம் பேசுவோம், இல்லை மூணு பேசுவோம். ஹிந்தி, இங்கிலீஷு, தமிழ், அதுதான் விஷயம்.
பேசுறதை தாண்டி எழுதணும் இல்லை பிரியா. ஸோ அதை யோசிச்சு பாருங்க, அவங்க எழுதியே இருக்காரு காந்தி அவர்கள். ஸோ அந்த அளவுக்கு டேலண்டான ஆள்.
அவங்களுடைய மம்மி இவங்க தான், கஸ்தூரி பாய். இதான் கீர்த்தி மந்திர்.
கீர்த்தி மந்திருங்க வந்து போர்பந்தரில் இருக்குது. இது வந்து குஜராத். ஸோ இது வந்துட்டு பர்த் பிளேஸ் ஆஃப் காந்தி. அதே மாதிரி அவரோட இறுதி சடங்கு, சமாதி எல்லாமே அந்த கீர்த்தி மந்திரில் தான் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம் அந்த இடம்லாம்.
இப்போ எங்கே இருக்கோம்னா, காந்திஜி உப்பு சத்தியாகிரகம் போராட்டம் பண்ணார்ல, அந்த
ஸோ உப்பு சத்தியாகிரகம் பண்ண இடம் வந்து தண்டி, நம்ம இருக்க இடம் வந்து கிண்டி.
ஓகே, இது வந்து 1930.
30s
ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் 241 மைல் வாக்கிங்லேயே போயிருக்காங்க.
கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர்.
நம்மளால ஒரு 3 கிலோமீட்டர் நடக்க முடியுமா? அவர் 300 கிலோமீட்டர் நடந்து போய் நாட்டுக்காக போராடி இருக்காரு. ரொம்ப பெரிய விஷயம்தான்.
டெஃபினெட்லி
அப்புறம் இது வந்து அவர் சிறை
அவர் ப்ரிசனில் இருந்தப்போ எடுத்தது.
பிரிசன்ல இருந்தப்ப எடுத்தது.
இது அந்த காட்டன் மில் ப்ரொட்டஸ்ட் அப்போ எடுத்தது. ஸோ இது எல்லாமே ஒரு வகையான சத்தியாகிரகம் தான். இது யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
இந்த சின்ன பொண்ணு யாருன்னு தெரியுமா?
இது வேற யாரும் இல்லை, இந்திரா காந்தி தான் இது.
எஸ், வேற யாரும் இல்லை, நம்ம இந்திரா காந்தி தான். சின்ன வயசுல காந்தி.
இந்திரா காந்தி அம்மையார் சின்ன வயசுல இருக்கும் பொழுது 6 years old எடுத்தது எனக்கு ஃபோட்டோ.
okay. ஸோ இப்போது காந்தி வந்து ஒரு லாங்குவேஜ் இல்லை, ரெண்டு லாங்குவேஜ் இல்லை, 7 லாங்குவேஜ் அவர் படிச்சிருக்காரு. இதுவும் 7 லாங்குவேஜில் போட்டிருக்காரு. எனக்குலாம் வந்து ஒரு 3 லாங்குவேஜ் தெரியும். தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷு.
ஓ, ஹிந்தி தெரியுமா? ஓ சூப்பர் சூப்பர்.
ஹிந்தி பேசுவேன், ஓரளவுக்கு தெரியும். உனக்கு எத்தனை லாங்குவேஜ் தெரியும்?
எனக்கு தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, இங்கிலீஷ் தெரியும். பட் ஆனால் எழுதலாம் தெரியாது, பேச மட்டும்தான் தெரியும்.
இவர் அத்தனை லாங்குவேஜில் எழுதியிருக்காருன்னா அப்போ அது படிச்சிருப்பாரு, எழுத பழகியிருக்காருல, எவ்வளோ பெரிய விஷயம். ஒன்றும் இல்லை, 7 language.
லெஜெண்டு தான், Legend தான்.
Bengali, Telugu, English, Urdu, Tamil, Hindi, Gujarati. Super super.
Gujarati அவரோட மதர் டங். மீதியெல்லாம் பேசுறது பெரிய விஷயம். ஏன்னா எனக்கு வந்து தெலுங்குக்கெல்லாம் சம்மந்தமே இல்லை ஹிந்திக்கு அதுக்கும்.
அடுத்தபடியாக வந்து காந்திஜி யூஸ் பண்ண பொருட்கள்லாம் கொடுத்துருக்காங்க இங்கே. ஸோ ஃபைனலி நம்ம காந்தியை பற்றின எல்லா தகவல்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே ஒரு ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோ இல்லை, 50க்கும் மேற்பட்ட புகைப்படங்கள் இருக்குது. காந்தியோடைய பேரன் இவர் தான். ஓகே, காந்தியோட வாழ்க்கை பயணங்கள்லாம் என்னன்னு தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்க வந்திருக்கோம்னா ஒரு தேட்டர் செட்டப்ல அழகாக கொடுத்துருக்காங்க. லைக் ஒரு ஸ்க்ரீன் போட்டு டான்ஸ் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்லாம் கூட பண்ணலாம்.
ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் கூட பண்ணலாம் நினைக்கிறேன்.
அப்படியே பேக்ல பார்க்கலாம். இப்படி இப்படி டேர்ன் பண்ணிக்கோ, நம்ம டேர்ன் ஆயிடலாம். எஸ், இங்கே தான் இருக்கும். ரொம்பவே அழகா இருக்கு. இது வந்து ஒரு ஸ்டேஜ் ஆடிட்டோரியம் மாதிரி இருக்கு. பரதநாட்டியம்லாம் அரங்கேற்றம் பண்ணுவாங்கல்ல, அதை நம்ம டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நம்ம எல்லாருக்கும் சொல்லலாம்.
அரங்கேற்றம் பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்.
இங்க அரங்கேற்றம் பண்ணலாமா?
அவங்க பெர்மிஷன் வாங்கினா பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா ஒரு ஸ்டேஜ் சினிமா தேட்டர் கூட இவ்வளோ அழகா இருக்காது. ரொம்பவே அழகா இருக்கு. மக்களுக்கு வெயில்ல வரவங்க உட்காரலாம், இளைப்பாறலாம். இது ஒரு பிக்னிக் பிளேஸாகவும் அமைஞ்சிடுச்சு. நம்மளுடைய தாத்தா பாட்டிகள்லாம் வீட்டில் பொழுது போகாம இருப்பாங்களா, அவங்களாம் இங்கே வரலாம்.
எனக்கு தெரிஞ்சு இங்கே படிக்கிறவங்களாம் அந்த ஐஐடிஸ் மெட்ராஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க, இல்லை அண்ணா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் அது என்ட்ரி ஃப்ரீன்னு கூட படிக்கிறவங்க இருக்கலாம். பட் இந்த இடம் ரொம்பவே நல்லா இருக்குது, ப்ளசண்ட்டாக இருக்குது. லைக் என்ன சொல்கிறது, கொஞ்சம் காத்தோட்டமாக பெருசாக சூப்பராக இருக்குது. பட் டெஃபினட்டாக அதை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான வீலாக்ஸ் வந்து பிரியாவும் நாங்களும் சேர்ந்து பண்ணலான்னு இருக்கோம். அதுக்கு உங்கள் ஆதரவையும் கொடுங்க.
இது மாதிரி நிறையா வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வரப்போகுது. உங்கள் லெவல் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. ஓகே,
எப்படியும் பிரியா கொடுப்பீங்க, அப்படி எனக்கு சப்போர்ட் கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கும் வரும், don't worry. Okay, இத்துடன் இந்த வீலாக முடித்துக் கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.
டாட்டா, பாய்.